என்னுடைய பேர் தமிழ்ச்செல்வி. நான் திருச்சி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கேன். TNEBATU சங்கத்துல வந்து செயற்குழு உறுப்பினரா இருக்கிறேன். நாங்க பாத்தீங்கன்னா கடந்த 5 வருஷமா இந்த வேலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கிறோம். லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா 2900 வேக்கண்ட் எடுத்தப்ப இதுல நாங்க எல்லாருமே அப்ளை பண்ணோம். அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு கேங்மேன்ங்கிற ஒரு புதிய பணியை வந்து உருவாக்கி எங்களை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. திரும்பவும் நாங்க ஒவ்வொரு தடவையும் நாங்க வந்து சோர்வடையாம ஒவ்வொரு தடவையும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்திருக்கோம். மினிஸ்டர், சேர்மன்னு சொல்லி மாத்தி மாத்தி நாங்க திறன் மேம்பாட்டுத்துறை எல்லாத்துக்கிட்டையும் போய் நாங்க எங்களோட கோரிக்கைகளை வந்து வச்சுக்கிட்டே இருந்தோம். எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரெக்ரூட்மெண்ட் வரப்ப வாங்க பாத்துக்கலாம், ரெக்ரூட்மெண்ட் வரப்ப வாங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவங்களோட ஆட்சி காலமும் வந்து 5 வருஷம் முடிய போகுது. நாங்க இன்னும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து மனுவா தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். எங்க மனுவை பாத்தீங்கன்னா வாங்கி பாக்குறாங்க, அப்படியே தூக்கி போட்டுறாங்க. வாங்கி படிச்சு பாக்குறாங்களா என்னன்னு கூட தெரியல எங்களுக்கு. தூக்கி போட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பாத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸ் பாத்தீங்கன்னா பிசிக்கலா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. முன்னாடி வந்து கம்பம் ஏற சொன்னாங்க, அதுல நாங்க ஏறணும், எல்லாமே பண்ணணும். அது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களோட உடல்நிலை வந்து எந்த இதுவும் இல்ல, நல்லா இருந்தோம், மேரேஜ் ஆகல, குழந்தைங்க இல்ல அப்படின்னு நல்லா தான் இருந்தோம். அப்ப ஏற முடிஞ்சுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பிசிக்கலா எங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால எங்களால கம்பம் ஏற முடியல. எனவே கம்பம் ஏறதுல இருந்து விலக்கு வேணும்னு சொல்லி இதன் வாயிலா கேட்டுக்கிறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா TNPSC கொண்டு போறோம்னு சொல்றாங்க. 62,000 வேக்கன்ட் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம எங்களை வந்து 10,800 பேர் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு 1850ன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்க்ரீஸ் பண்ணலாம்ல, ஏன் இன்க்ரீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிட்டு ஏதாவது ஒரு போஸ்டிங்கை போட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு கண் திறப்பா இருக்கும் அப்படிங்கறதுனாலதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்கிறோம். TNPSC மூலியமா 1850 பேரை எடுக்கிறோம்னு சொல்லி சேர்மன் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கும் நாங்க பாத்தீங்கன்னா போன மாதம் 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு போராட்டத்தை எடுத்தோம், கவன ஈர்ப்பு எடுத்து அதுலயும் நாங்க கொண்டு போய் எங்களோட கோரிக்கையை வந்து சேர்மன்ட்டையோ சி பர்சனல்ட்டையோ வந்து கொடுத்துருக்குறோம். அதன் பின் நிறைய முதலமைச்சருக்கும் லெட்டர் போட்டிருக்கோம். எல்லாமே நாங்க என்னென்ன முடியுமோ அந்த மூலியமா நிறைய இடத்துல எங்களோட தகவல் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை வந்து யாருமே வந்து முன் வந்து எங்களுக்காண்டி பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. எங்களை வந்து புறக்கணிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா 33% இட ஒதுக்கீடு இருக்குங்கிறாங்க. கேங்மேன்ல எத்தனை லேடிஸ்க்கு போயிருப்பாங்க சொல்லுங்க? அதுல அதுவும் பாத்தீங்கன்னா லேடிஸை வந்து புறக்கணிக்காத தான் இந்த TNPSC நடைமுறையை கொண்டு வந்து எங்களோட வேலையை பறிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து தமிழ்நாட்டு லெவல்ல எடுக்கிற அந்த TNPSCக்கு வந்து நீங்க எதுக்கு எங்களுக்கு வைக்கிறீங்க? 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வச்சு எடுத்திருக்கலாம்ல. அன்னைக்கெல்லாம் எடுக்காம அப்ரண்டிஸ் முடிச்சா போதும் அப்படின்னு சொல்லி வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இன்னைக்கு நாங்க அதை நம்பிதான் நாங்க வந்து படிச்சோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ITI வந்து படிக்காதவங்க கொண்டு போய் 10வது 11வது 12வதுல ஃபெயில் ஆனாங்க, போய் சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க. எங்களோட கனவு லட்சியத்துக்காக நாங்க போய் ITIல எலக்ட்ரிஷியன் எடுத்து படிச்சோம்.
படிச்சு முடிச்சுட்டு ஒரு வருஷம் அப்ரெண்டிஸும் வந்து கிடைச்ச உடனே சந்தோஷமா அந்த ஒரு வருஷம் போய் நாங்க எங்களுக்கு கண்டிப்பா, ஏன்னா அப்ரெண்டிஸ் முடிச்ச ஒரு வருஷத்துல எல்லாருமே வேலை வாங்கினாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதை பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து படிச்சோம். கண்டிப்பா நம்ம வேலை கிடைச்சிரும், நம்ம போயே தீருவோம், நம்ம குடும்பத்துக்கு சப்போர்ட்டா இருப்போம், நம்ம வாழ்வாதாரத்துல முன்னேறி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாங்க இருந்தோம். ஆனா எங்களை எல்லா விதத்திலயும் வந்து அந்த ஆட்சியிலயும் அதே மாதிரிதான் பண்ணாங்க. இப்ப சார் வந்து பெண்களுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க முதலமைச்சர், இதுவும் வந்து எங்களுக்கு பண்ணி தருவாங்கன்னு சொல்லி நம்பிக்கையில தான் நாங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறோம். அவரும் பாத்தீங்கன்னா சரியான தீர்வை வழங்கலைன்னா நாங்க மேற்கொண்டு போராட்டத்தை கண்டினியூ பண்ற மாதிரி தான் இருக்கும். தொடர் போராட்டமா எடுப்போம். எங்களோட சர்டிபிகேட்ஸ் பாருங்கன்னா அப்ரெண்டிஸ் முடிச்சுட்டு அதுக்கு ஐடிஐ முடிச்சப்ப ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அதுல நாங்க எல்லாமே பினிஷ் பண்ணி நல்ல மார்க் வாங்கியிருக்கோம். அப்ரெண்டிஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் TNPSCல தமிழ்நாடு லெவல்ல தானே வைக்கிறீங்க. நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லயே முடிச்சு சர்டிபிகேட் வச்சிருக்கோம். அப்புறம் எதுக்கு எங்களுக்கு TNPSCல இந்த எக்ஸாம்? எங்களை அப்ரெண்டிஸ் முடிச்சவங்க பாத்தீங்கன்னா நாங்க கம்மியான ஒரு தான் இருக்கிறோம். எங்களை அப்படியே கூட 1:1 ரேஷியோல கூட ப்ரெஷரா ஐடிஐ ஒருத்தர் எடுங்க, எங்களை ஒருத்தர் எடுங்க, அதே மாதிரி டிப்ளமோவும் அதே மாதிரி எடுங்க, 1:1 ரேஷியோல எடுக்கலாம்ல, அது மாதிரி தானே முன்ன எடுத்துட்டு இருந்தீங்க. இப்ப ஏன் வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்களோட அப்ரெண்டிஸ் சர்டிபிகேட் இருக்குது, மார்க் ஷீட் இருக்கு, எல்லாமே இருக்குது. அதனால எங்களுக்கு நேரடி பணி நியமனம் வந்து வேணும்னு சொல்லி இதன் வாயிலா கேட்டுக்கிறோம். Thank you.